வடலூரில் எல்லோருக்கும் எல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம். கடலூர் கிழக்கு மாவட்டம் வடலூர் நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பேருந்து நிலையத்தில் எல்லோருக்கும் எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தோராவது பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையேற்று சிறப்புரையாற்றினார்.
நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் கோடி கோடி. இதுக்காக தான் அந்த மற்றெல்லாம் பாட்டாளி கட்சிக்காரனும் அதிமுக பொறாம கொண்டு போய் அவன் குதிக்கிறான். வேற ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் செஞ்சு ஸ்ட்ராங்காக்குறாங்களே, ஏதாச்சும் அரசியல் பண்ணணும், அரசு போராட்டம் பண்ணாதான் அந்த போராட்டம் பண்ணாதான் அந்த கட்சியெலாம் இருக்குன்னு அடையாளம். என்ன சொல்லுமா, அதிமுக எந்த பிரிவுன்னு சொல்ல முடியல. இப்போ டிடிவி தினகரன் பிரிவா, சசிகலா பிரிவா, எடப்பாடி பிரிவா, ஓபிஎஸ்சி பிரிவா, எந்த தலைவரும் தெரியாமல் அவன் தடுமாறிட்டு இருக்கான். ஆக பாட்டாளி கட்சியை பார்த்தா இப்போ எந்த கட்சிக்கு கூட்ட கூட்டணி பாரு, அந்த கட்சிக்கு பாரு, பெரிய டாக்டரேட் கொடுங்கயா. பாட்டாளி கட்சியை எந்த நம்ம பாரு, இப்போ நம்ம வந்து இப்போ என்ன செய்கிறோம், நம்ம அங்கே எதிர்கட்சியாக பத்து வருஷத்துக்கு யாரா நம்ம கூட இருந்தா, யாரா நம்ம கூட இருந்தா? கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு கட்சி நம்ம கூட இருந்தது, முஸ்லீம் லீக் கட்சி ஒரு கட்சி நம்மகிட்ட இருந்தது, தாம் மக்கள் நல மனித கட்சி நம்ம கூட இருந்தது, வேல்முருக கட்சி நம்ம கூட இருக்கு, விடுதலை சிறுத்தை கட்சி நம்ம கூட இருக்கு. அவர்கள் நம்ம கூட கூட்டணி பேசுகின்றார்கள். ஆக கூட்டணிக்கு ஆனால் இப்போ இந்த இந்த அறிவுஜீவி கட்சியில் என்ன செய்கிறாங்கன்னா, இது எந்த கட்சி எவ்வளோ வெக்கமா இல்லை? ஒன்று அதிமுக கூட்டணி வச்சு ஜெயிச்ச எம்பி ஆனீங்க, ஒன்று அந்த கட்சியோட நீங்கள் கூட்டணி உணர்வாக இருக்கணும். அப்போ முடிச்சோன்னா உடனே வந்துட்டீங்க. இப்போ அந்த அந்த கட்சி உனக்கு அது செய்து இது செய்துன்னு குற்றம் சுமத்துறீங்க. இப்போ ஏன் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இப்போ கூட்டணி பேரம் பேசிட்டீங்க? நாங்கள் ஒரே கட்சியோட பேசிகிட்டு இருக்கோம். பத்தாண்டு காலம் எப்படி ஆட்சி பிடிக்கும், எப்படி போராட்டத்தில் நாங்கள்லாம் நம்மெல்லாம் போராட்டத்திலே நாம் களத்திலே ஒன்றா இருந்து களத்திலே ஒன்றா இருந்து நாமெல்லாம் ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கோம். நாம் கூட்டணி பேசி கொண்டிருக்கின்றோம். அவனுக்கு இந்த கட்சியா பிஜேபியா அவனுக்கே தெரியல, பாட்டா கட்சியான்னு தெரியல. நம்ம எந்த கட்சி கூட்டணி பேசுகிறோம் அவனே வாய மூடிட்டு இருக்கான். அவங்க எந்த பா பிஜேபிக்கா த ஓட்டு கேட்கறது இல்லை அதிமுக ஓட்டு கேட்கறதா அவன் தடுமாறிட்டு இருக்காயா? நம்ம எல்லாம் பாருங்க, இந்த கட்சி தான் ஓட்டு கேட்க போகிறோம், இந்த கட்சி தான் நாங்கள் கேட்குறோம் சொல்லி உரிமையாக பேசலாம். நாம் கெத்தாக இருக்கின்றோம். அவன் தடுமாறான் வந்து நீங்கள் போராட்டம் பண்ணுறாங்க, வள்ளலாரை பற்றி இந்த இதெல்லாம் வந்து தண்டிப்பாரான். என்ன தண்டிக்க போகிறாரு? நாங்கள் வயசு அறுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, அறுபத்தஞ்சி அறுபத்தாறுன்னு தெரியல, எனக்கு சொல்ல முடியல. இனிமேல் என்ன தண்டிச்சானா போகுது.
ஆக ஆக பங்கே வள்ளலார் வள்ளலார புகழை நாங்கள் நாட்டுக்கு கொண்டு போகிறோம். எந்த உலகத்திலையும் இங்கே அன்னதானம் கொடுத்து தொடர்ச்சியாக அடு எரியா எரியாத என்னது அணையா அடுப்பு எந்த நாட்டில் செய்கிறாங்க? எந்த நாட்டில் எந்த இயக்கம் எந்த சன்மார்க்கம் செய்யுது? அவன் வரான், அவன் போய் பண்ணி போகிறான். ஆனால் வள்ளலாருடைய வந்து மூன்று வேளையும் சாப்பாடு, அணையா விளக்கு, அணைய அடுப்பு, அணையா அடுப்பு. அவருடைய தர்மசாலை இன்னும் என்னைக்கு ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் பல பல கோடி மக்களுக்கு அங்கே உணவளித்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய ஏசாமி சாமி இங்கே அத்தகைய வள்ளலாருடைய புகழை உலக நாடு செல்கின்றார்கள். உலக நாட்டில் உள்ள ஆராய்ச்சியாளர்களாக இங்கே வந்து வந்து ஆராய்ச்சி பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பாக ஒரு சர்வதேச மையம் அமைய போகிறது.
மேலும் இந்த கூட்டத்தில் குறிஞ்சிப்பாடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார், நகர கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன், நகர்மன்ற தலைவர் சிவக்குமார் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் கவிஞர் சல்மா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
இருக்க வேண்டும் என்றால் ஒரு தலைவன் மக்களுடைய சார்பாக இருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டுமே தவிர தன்னை பற்றி மட்டுமே நினைக்கக்கூடியவராக, மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவராக ஒரு பிரதமர் இருப்பது என்பது அந்த நாட்டுக்கே கேடு விளைவிக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த தேர்தலில் மோடிக்கு சரியான ஒரு பதிலை சொல்லி அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று பெண்களாகிய உங்களிடம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில்தான் நாம் அத்தனை உரிமைகளையும் பெற்றோம், பெற்றுக் கொண்டிருக்கிறோம், இனியும் பெறுவோம் என்பதை நாம் நன்றியோடு நினைவு கூர்ந்து இந்த ஆட்சிக்கு, பாஜக ஆட்சிக்கு ஒரு முடிவுரை நீங்கள் எழுதுவீர்கள் என்று கேட்டுக்கொண்டு.
மேலும் இதற்கு முன்னதாக பேசிய திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
தமிழக முதல்வர் கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உரையாற்றுகிற வாய்ப்பை பெற்றமைக்கு நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியினுடைய மேற்பார் மேற்பார்வையாளர் என்கிற பொறுப்பினை வழங்கப்பட்டு ஓராண்டு காலம் இந்த பகுதியில் நான் உங்களோடு கழக நிர்வாகிகளோடு இணக்கமாக நான் பணியாற்றி வருகிறேன். பல்வேறு வாய்ப்புகளில் நான் உரையாற்றியிருக்கிறேன். ஆனால் உங்களோடு நானும் கவிஞர் சல்மா அவருடைய சகோதரியினுடைய உரையை கேட்க நான் ஆவலோடு இருக்கிறேன். இதுதான் முதல் முறை அவருடைய கூட்டத்திலே நான் கலந்து கொள்வது. ஆகவே அவருடைய மேடை, இந்த மேடை என்பது வாய்ப்பு என்பது அவருக்கானது. இது பொறியாளர் ஒன்றிய செயலாளர் சகோதரர் சிவகுமார் அவர்கள் திண்ணையில் இருக்கிற கிழவனுக்கு திடீரென்று திருமணம் என்பதைப் போல எனக்கு இந்த மேடையை வழங்கியிருக்கிறார்கள். எனவே வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு கண்ணுக்கெட்டிய தூரம் காட்சியளிக்கிற தாய்மார்களை தாய்மார்களின் சிந்தனையை கிளறி உரையை நிறைவு செய்ய நான் விரும்புகிறேன். இங்கிருக்கிற கழகத்தினுடைய முன்னோடிகள், பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், தாய்மார்கள் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். காரணம், பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் வள்ளலார் அவர்கள் வாழ்ந்து சத்திய ஞான சபையை உருவாக்கி மானுடத்தினுடைய மனிதநேயத்தின் உச்சமாக அவர் வாழ்நாள் முழுவதும் பரப்புரை செய்து அந்த பரப்புரையில் இனப்பகைவர்கள் பார்ப்பனர்களுக்கு கோபம் வந்து அதனால் அவர் மரணிக்க நேர்பட்டது. அந்த பதினேழு பதினெட்டாவது நூற்றாண்டு. ஆனால் இங்க இருக்கிற உடன்பிறப்புகளுக்கு, நடுநிலையாளர்களுக்கு, வடலூர் பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு ஈரோட்டு குருகுலத்திலே நான் மாணவன் என்று சொல்லிய தலைவர் கலைஞர் அவர்கள் முட்டம் என்கிற காட்டுமன்னார்குடியில் பிறந்த அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களை அவருடைய தந்தையாரின் மரணத்திற்கு பிறகு பொது வாழ்க்கையிலே அவரை சட்டமன்ற உறுப்பினராக புவனகிரியிலே நிறுத்தியிருக்கலாம், சிதம்பரத்திலே நிறுத்தியிருக்கலாம், கடலூரிலே நிறுத்தியிருக்கலாம். ஆனால் வள்ளலார் வாழ்ந்த இந்த மண்ணில் குறிஞ்சிப்பாடிக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொலைநோக்கோடு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை குறிஞ்சிப்பாடி தொகுதி வடலூருக்கு அனுப்பியிருக்கிறார் என்றால், பதினேழாம் நூற்றாண்டில் வள்ளலார் ராமலிங்கம், இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருடைய பணியை தொடர வேண்டும் என்பதற்காக தொலைநோக்கோடு அனுப்பியிருக்கிறார்கள். இது பாராட்டுவதற்காக, கைத்தட்டுவதற்காக அல்ல, என்னை மெச்சிக்கொள்வதற்காக நான் பேசுகிற பேச்சாளன் அல்ல. கண்கூடாக ஓராண்டு காலம் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். முந்தா நாள் மார்ச் திங்கள் ஒன்றாம் தேதி தமிழக முதல்வர் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற உயர்ந்த சிந்தனையை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வடித்து தந்த அந்த தத்துவத்தை அவருடைய வாரிசாக, பிள்ளையாக, கொள்கை வாரிசாக, திராவிட தமிழினத்தினுடைய தலைவராக, கழகத் தலைவராக, தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை இந்த வடலூரிலே ஒன்றிய கழக செயலாளர் சிவக்குமாரும், நகர செயலாளர் தமிழ்ச்செல்வனும், நகரமன்ற தலைவர் சிவக்குமாரும் அமைச்சரின் வழிகாட்டுதலோடு சிறப்பாக கொண்டாடினார்கள்.
ஐந்து நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டேன். ஆயிரம் ஆயிரம் மரக்கன்றுகளை கொடுத்தது மாத்திரமல்ல, வள்ளலார் எதை விரும்பினாரோ பசி போக்க வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட சாதாரண சாமானிய ஏழை மக்களுக்கு வடலூரிலே உணவு வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அதுதான் அந்த வள்ளலாரின் கனவை இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்றைக்கு நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண செய்தி அல்ல. தலைவர் கலைஞர் அவர்கள் வடலூருக்கு குறிஞ்சிப்பாடிக்கு அண்ணன் எம் ஆர் கேவை அனுப்பி அரசியல் பணியாற்று, அறப்பணியை ஆற்று, வள்ளலார் விட்டு சென்றிருக்கிற அந்த மனிதநேயத்தை, அறநெறியை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதை செய்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு நமது அண்ணன் எம் ஆர் கே அவர்கள். ஆகவே அவர் கொடுக்கிற திட்டங்கள் இன்றைய ஆட்சியில், கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சியில் ஆறு பத்தாண்டு காலம் ஞாபகப்படுத்துகிறேன். இரண்டாயிரத்தி பதினொன்னு இருபத்தி ஒன்னில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி. அந்த பத்தாண்டு காலத்திலே நான் தொடர்ந்து பதிவு செய்வதைப் போல தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை பற்றாக்குறை ஆறு லட்சம் கோடி, ஆறு லட்சம் கோடி கடனோடு ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது கொரோனா என்கிற கொடிய நோய், அந்த கொடிய நோயில் பாதிக்கப்பட்ட குடும்ப தலைவிகளுக்கு ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு அன்றைக்கு எடப்பாடி இடத்திலே தமிழக முதல்வர் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது அண்ணன் ஸ்டாலின் வலியுறுத்தினார்கள். கொரோனா நிவாரண நிதி கொடுக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரா? தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்கிற பொழுது அந்த பொறுப்பேற்கிற மேடையிலேயே கோப்பை வர சொல்லி ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு கொரோனா நிவாரண நிதி நாலாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது தமிழ்நாட்டில் மட்டும்தான். தாய்மார்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு மாத்திரம்தான். மத்தியில் இருக்கிற மிருக பலத்தோடு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற மோடி அவர்கள், பாரதிய ஜனதா ஆட்சி ஒரே ஒரு ரூபாய் கொரோனா நிவாரண நிதி நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு வழங்கப்படவில்லை. தமிழ்நாடு உள்ளிட்ட முப்பத்தி ஆறு மாநிலங்களில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிற இந்தியாவின் பிரதம அமைச்சர், இந்த ஒன்றியத்தினுடைய பேரரசர், உலகெல்லாம் சுத்தி வருகிற மோடி அவர்கள் கொரோனாவுக்கு என்ன சொன்னார்? தாய்மார்களே, கைத்தட்டுங்கள், விளக்கேற்றுங்கள், மணியாற்றுங்கள் என்று சொன்னார்.
ஏமாத்தினாரு. அதுதான் மோடி வித்த. கொரோனாவுக்கு கை தட்டினா போயிடுமா? மணி ஆட்டுனா போயிடுமா? விளக்கேத்துனா கொரோனா போயிடுமா? அட லூசு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டின் முதல்வர் கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான் கொரோனாவுக்கு நிதியும் கொடுத்து கொரோனாவுக்கு மருந்தையும் கண்டுபிடித்து கொரோனா வராமல் எட்டு கோடி தமிழர்களுக்கும் தடுப்பூசி இந்திய ஒன்றியத்திலே முதல் முதலிலே எல்லோருக்கும் எல்லாம் என்று வழங்கிய ஆட்சி நமது அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சி. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆகையால் தான் இன்றைக்கு துணியோடு சொல்லுகிறோம், எல்லோருக்கும் எல்லாம். இந்த திட்டத்தை மோடி சொல்ல முடியுமா? பிற மாநில மக்கள் அனுபவிக்க முடியுமா? இல்லை. இன்றைக்கு நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே சல்மா அவர்கள் இந்த மூன்றாண்டு காலத்தில் நடந்திருக்கிற திட்டங்களை பேசுவதற்கு விட்டுவிட்டு மோடிக்கு சில பதில்களை சொல்ல வேண்டும். ஒரு வரியை நமது பொறியாளர் பதிவு செய்தார்கள். நூறு கோடி ரூபாயில் வள்ளலாருடைய சிறந்த தத்துவத்தை அதற்கென்று ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தின் மூலமாக உலகெங்கும் அவருடைய அறநெறியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், சத்திய சன்மார்க்க சபையினுடைய தத்துவத்தை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணன் எம் ஆர் கே உடைய இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்பது மாத்திரமல்ல, இந்த பகுதியினுடைய அமைச்சர் என்பது மாத்திரமல்ல, வள்ளலாருடைய கொள்கையை சத்திய சன்மார்க்க சங்கத்தினுடைய அந்த தத்துவத்தை முழுமையாக தன் இதயத்தில் தாங்கியிருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு நூறு கோடி ரூபாய் நிதிநிலை அறிக்கையில் கொண்டு வந்து அந்த கொள்கையை உலகறிய செய்ய வேண்டும், உலகில் இருக்கிற மானுட சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படி கொண்டு போய் சேர்ப்பதனால் வள்ளலாருக்கு மாத்திரம் பெருமை இல்லை, வடலூருக்கும் பெருமை, வடலூருக்கும் வள்ளலாருக்கு மாத்திரம் பெருமை இல்லை, நமது தாய்மொழியான தமிழுக்கு பெருமை, திராவிடத்திற்கு பெருமை. அதை ஒரு துரும்பு கூட கிள்ளி போடாத ஒரு கட்சி. அதைதான் மறைமுகமாக பதிவு செய்தார் பொறியாளர் ஒன்றிய செயலாளர் சிவக்குமார் அவர்கள். நான் கேட்கிறேன், வரக்கூடாத வருதா புயல் வந்ததே, யார் வாசல் வந்து உதவி செய்தது? மேடை போட்டு பேசியவர்கள் உண்டா? நான் அதை பார்க்கிறேன் இதை பார்க்கிறேன் என்று ஒரு கட்சி வாய்சாகனார். வரக்கூடாத வரதா புயல் வந்து வாட்டத்தில் நின்ற பொழுது வாசலுக்கு வந்து உதவி செய்ததும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் அண்ணன் எம் ஆர் கே தம்பிமார்கள் தான். தானே புயல் என்று தானாக வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கியது. அன்றைக்கு தானாக வந்து உதவி செய்ததும் அண்ணன் எம் ஆர் கேவும் அவருடைய தம்பிமார்களும் திராவிட முன்னேற்ற கழகம்தான். தானே புயலில் யார் உதவி செய்தது? அன்றைக்கு நாம் கொடுத்த நிவாரண நிலத்தில் ஜெயலலிதா அண்ணா படத்தை ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தா, இதெல்லாம் நம்ம மறந்துடுறோம், நமக்கு ஞாபகம் இல்லை. இந்த நாட்டில் நமக்காக திட்டங்களை தீட்டி யார் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்? நேரத்தின் அருமை கருதி கேட்கிறேன், இங்கு இருக்கிற நடுநிலையாளர்களை, தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன். இன்னும் ஐம்பது நாட்களில் நாடாளுமன்ற தேர்தலில் நடக்கப் போகிறது.
இந்திய ஒன்றியத்தினுடைய ஒன்றியத்தினுடைய பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் நடுநிலையாளர்களும் தாய்மார்களும் வாக்காளர்களும் நல்ல தீர்ப்பு வழங்கிட வேண்டும். அதற்காக தான் இன்றைக்கு உங்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நீதிபதிகள், ஒரு குடும்பத்தை வழிநடத்துகிற குடும்ப தலைவிகள். இந்த தமிழ் இனத்திற்கு திராவிடத்திற்கு சந்ததிகளை உருவாக்கிய உருவாக்கி கொண்டிருக்கிற தாய்மார்கள், உங்களிடத்திலே நியாயம் கேட்கிறேன், சிந்தனையை கிளற விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா என்கிற ஆட்சி இந்திய ஒன்றியத்தில் மலர்ந்தது. அதற்கு முன்பு மன்மோகன் சிங் ஆட்சி இருந்தது. என்ன சொன்னார்கள்? மன்மோகன் சிங் காங்கிரஸ் ஆட்சி பத்தாண்டு காலத்தில் டூ ஜி என்கிற ஊழல் நடந்துவிட்டது. அந்த ஊழலில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கொள்ளையடித்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்று பொய் பிரச்சாரம் செய்தார்கள். யார் தலைமையில்? அண்ணா ஹசாரே என்கிற ஒரு அறக்கால் சட்டை அறவேக்காடு, அவன் தலைமையிலே ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம். சத்தியவாதி என்றும் காந்தியவாதி என்றும் ஊழல் எதிர்ப்பு என்றும் அண்ணா ஹசாரே. இந்த பதாஞ்சலின்னு ஒரு பொருள் வித்துட்டு இருக்கான் பாருங்க, பாபா சாத் பாபா ராம் பாபா ராம்தேவ், அவன்லாம் கஞ்சா வியாபாரி. டெல்லியில இன்னைக்கு முதல்வராக இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவால் கர்நாடகா பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில ஒரு குட்டப்பாவாடை கட்டிக்கிட்டு நாராயணசாமி கிட்ட வம்பளத்தத அந்த அம்மா பேர் என்ன? கிரண் பேடி. அதே மாதிரி பிரசாத் ராம் பிரசாத் மோகன், இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்துவதாக சொல்லி அன்றைக்கு ஊழலை செய்து ஊழல் நடந்துவிட்டது என்று ஒரு பொய் உரை சொன்னார்கள். நான் கேட்கிறேன், நூறு கோடி மக்கள் பேசிக் கொண்டிருந்த கைபேசி அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டில் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கட்டணம் கட்டணும். இப்ப எல்லாரும் மேல அடுப்பு, அதாவது கூரை வீட்டுல இருக்கிற குப்பம்மாவும் மாடி வீட்டுல இருக்கிற மகிழம்மாளும் போன் பேசிக்கிட்டே இருக்கு. மாடியிலிருந்து கீழே பேசிக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவு பேசினாலும் ஃப்ரீ கார்டு. ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு மேல வருதா? இல்ல. ஆனா அது ஊழல்னு சொன்னான். நூறு கோடி மக்களுக்கு கைபேசியை கொடுத்தோம். ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள். பத்தாண்டு காலத்திலே மோடி என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு இரண்டாயிரம் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். பத்தாண்டு காலத்திலே பாரதிய ஜனதா மோடி ஆட்சி இந்த வடலூரில் மத்திய அரசு வேலை, ஒரு தபால் துறை அல்லது ஒரு தொடர்வண்டி துறைக்கு ஒருவருக்கு வேலை கொடுத்திருக்கிறார்களா? இல்லை. பத்தாண்டு காலத்தில் இருபது கோடி மக்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை கொடுக்காமல் ஏமாற்றிய மோடிக்கு முடிவு கட்ட வேண்டாமா? இங்க சொன்னாரு, தெலுங்குல பேசினார் நம்ம கழக சொற்பொருக்காளர். அவர் மனைவி கிட்ட பேசுறாரா இல்லையோ, மேடையில பேசினார். அவங்க மனைவி வங்கிக்கு போக சொன்னாங்க, மோடி பதினஞ்சு லட்சம் கொடுப்பாருன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையில் மோடி இதை பிரகடனப்படுத்தினார்கள். ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேர் வேலை.
கருப்பு பணத்தை மீட்டு சுவிஸ் வங்கியில் இருக்கு, உலக வங்கியில கொண்டு போய் அவன் போட்டா இவன் போட்டான்னு சொல்லி கருப்பு பணத்தை மீட்டு வந்து ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்துவேன் என்று சொன்ன மோடி வெறும் பதினைஞ்சு ரூபாய் பத்தாண்டு காலத்தில் செலுத்தியிருக்கிறாரா? இதற்கு நீங்கள் பழி சொல்ல வேண்டாமா? இதற்கு நீங்கள் பாடம் கற்பிக்க வேண்டாமா? அருமை தாய்மார்களே, இரண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் சமையல் எரிவாயு உருளை எவ்வளவுக்கு வாங்கினீர்கள்? வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். இன்றைக்கு எவ்வளவு தாய்மார்களே? எவ்வளவு இன்னைக்கு? கொஞ்சம் வேகமா சொல்லுங்க. ஆயிரத்தி நூறு ரூபாய். இப்பதான் நூறு ரூபாய் குறைச்சிருக்கானோ, தேர்தல் வருதுன்னு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். உங்க ஊருக்கு அண்ணாமலை வந்தாரா என் மண் என் மக்கள்னு? சிலிண்டர் விலை என்னாச்சுன்னு எதையாவது எடுத்து அடிக்க வேண்டாமா? சிலிண்டர் விலை என்னாச்சு? ரெண்டாயிரத்தி பதினாலில் மன்மோகன் சிங் ஆட்சி முடிகிற பொழுது முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வித்த சிலிண்டர் மோடி ஆட்சியில் பத்தாண்டு காலத்திலே ஆயிரத்தி நூறு ரூபாய். மன்மோகன் சிங் ஆட்சியிலே நாற்பத்தி ஐந்து ரூபாய் வித்த பெட்ரோல் டீசல் இன்றைக்கு பத்தாண்டு கால மோடி ஆட்சி முடிய போகிற நேரத்தில் நூறு ரூபாய். வெறும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் எட்டு கிராம் தங்கம் ஒரு பவுன் இன்றைக்கு எவ்வளவு தாய்மார்களே? இன்னைக்கு எவ்வளவு ஒரு பவுனு? வேகமா சொல்லுங்க. அறுபதனாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சி பொறுப்பு இருக்கிற பொழுது மன்மோகன் சிங் ஆட்சியில் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வித்த தங்கம் ஒரு பவுன் பாரதிய ஜனதா ஆட்சியில மோடி ஆட்சியில இன்றைக்கு அறுபதனாயிரம் ரூபாய் தங்கம். சாதாரண சாமானிய மக்கள் தாய்மார்கள் தங்க கடைக்கு போக முடியுமா? ஏழை மக்களுக்கு போக முடியுமா? இவர்கள் தான் ஏழை இந்துக்களை, ஏழை பெண்களை, இந்துக்களை காப்பாற்றுவர்களா? இல்லை தாய்மார்களே, அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, கோயங்கா போன்ற பணக்காரர்களுக்கு, உயர் ஜாதிகாரனுக்கு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற மோடிக்கு முடிவு கட்ட வேண்டிய கடைசி தருணத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். வருகிற ஐம்பது நாட்களில் நடைபெற போகிற தேர்தலில் நீங்கள் நாட்டு மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்கிட வேண்டும். மோடி என்கிற அந்த மோசடி கூட்டம் இந்து கடவுள் ராமர் கோயில் என்று எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கே ராமனுக்கு கோயில் என்றால் தமிழ்நாட்டில் அப்பழுக்கில்லாமல் மனிதநேயத்தை போதித்த வள்ளலாருக்கு நாங்கள் கோயில் கட்டுவோம், அது எங்கள் உரிமை. ராமனை விட இங்கின்றைக்கு வள்ளலாருக்கு கோயிலை நாம் உயர்த்த போகிறோம். அந்த பணியை நமது அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
நான் கேட்கிறேன் தாய்மார்களே, பத்தாண்டு காலம் மோடி ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சியில் நம்பிட்டு பிள்ளைகள் ஏதோ ஒரு காரணத்திற்காக உறுப்பினராக சேர்ந்திருக்கிறானே, முடிக்கணுமா? உறுப்பினராக சேர்ந்திருக்கிறானே, யாராவது ஒரு திட்டம் நடந்திருக்கிறதா? ஒரு பாரதிய ஜனதாக்காரன் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறானா? ஒன்றிய செயலாளர் இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய நிர்வாகிகள் நாராயணசாமியாக இருந்தாலும், சிவகுமாராக இருந்தாலும், தமிழ்ச்செல்வனாக இருந்தாலும், சிவகுமாராக இருந்தாலும், காசிராஜனாக இருந்தாலும், பாலமுருகனாக இருந்தாலும், எங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் பத்தாண்டு காலமா உங்கள் வீட்டுக்கு வந்து சாணி தெளிச்சு கோலம் போடாத குறைய தவிர பார்க்க எல்லா வேலையும் திமுக காரன் பார்த்துட்டு இருக்கிறான். உங்களோடு நாங்கள் எல்லாம் எல்லாருக்கும் என்கிற தத்துவத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய கடமை எங்களிடம் இருக்கிறது. மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மோடி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாம் வழங்கப்படுகிற வரி நமக்கு திரும்ப கிடைப்பதில்லை. ஒரே ஒரு திட்டங்கள் கூட மத்தியில் இருந்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்கவில்லை. தொண்ணூத்தி ஐந்து ஆண்டு காலம் சிறுநீரை சொட்டு சொட்டாக கழித்து மூத்திர பையை சுமர்ந்து சட்டியை சுமந்து கொண்டு அம்மா அம்மா என்று கதறி உடைத்தானே அந்த தனிப்பெரும் தலைவர் தந்தை பெரியாரின் தத்துவத்தால் தான் இன்றைக்கு ஆண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த புரட்சியை தடுப்பதற்கு சனாதன சக்திகள் கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறது. நூறாண்டு காலம் வாழ வேண்டிய பேரறிஞர் அண்ணா என் திராவிட தமிழ் சமுதாயம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் ஏற்றத்தாழ்வில் அடைபட்டு கிடக்கிறான். அவன் விழித்தெழ வேண்டும் என்பதற்காக மூக்குப்பொடியை உரிந்து மரணத்தை தழுவிய பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய அரசியலை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று சனாதானம் இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணாமலை அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறார். பதினாலு வயதிலே பொது வாழ்க்கைக்கு வந்து எண்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் வாழ்ந்து அரசியலை பேசி பகுத்தறிவை விதைத்து ஐம்பது ஆண்டு காலம் தமிழ தமிழ் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவர், ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணா பெரியாரின் சிந்தனையை தாங்கி ஆட்சி பொறுப்பேற்று ஈராயிரம் ஆண்டு காலம் அடக்கப்பட்டு கிடந்த என் திராவிட தமிழ் சமுதாயத்தை ஒரு நூறாண்டு காலத்தில் அங்குலமங்கலமாக வளர்த்து இந்திய ஒன்றியம் கடந்து உலகெங்கும் திராவிட தமிழ் சமுதாயம் தனி ஒரு குலத்தோடு வாழ்கிறது. இது பகுத்தறிவு உள்ள மக்கள், சமூக நீதி அடைகிற மக்கள். இங்கு சொன்னானே வளர்ந்து வருகிற ஒரு சொற்பொழிவாளர், திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற மலைவாழ் குடும்பத்தில் முதல் நாள் பிரசவம், மறுநாள் தேர்வு எழுதுகிறாள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மலைவாழ் மக்களில் முதல் பெண்மணி ஒரு நீதிபதியாக இரண்டாயிரம் ஆண்டு காலம் கல்வி மறுக்கப்பட்ட அந்த இனத்திலிருந்து வந்திருக்கிறாள் என்றால் அது யார் செய்த புரட்சி? பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் திராவிடமும் செய்த புரட்சி.
ஒன்றை நிரூபிக்க முடியுமா மோடி? பாரதிய ஜனதா ஒரு அங்கலம் இந்த நாட்டு மக்கள் வளர வேண்டும் என்று திட்டம் இருக்கிறதா? சிந்தனை இருக்கிறதா? செயல் இருக்கிறதா? அருமை தாய்மார்களே, இந்த இயக்கம் தேர்தலுக்கான இயக்கம் அல்ல. என் இனம், நமது மக்கள் இரண்டாயிரம் ஆண்டு காலம் மூட பழக்க வழக்கத்தில், சனாதானத்தில், சாதியில், சம்பிரதாயத்தில் அடக்கப்பட்டு கிடந்தோம், ஒடுக்கப்பட்டு கிடந்தோம், உரிமை மறுக்கப்பட்டவர்களாக வாழ்ந்தோம். அதை ஒரு நூற்றாண்டு காலத்தில் புரட்டி போட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய மீட்சியாக நான்காம் தலைவராக கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு இருக்கிறார். நாளைக்கு அவருடைய பிள்ளை உதயநிதி பொறுப்பேற்பார். காரணம் என்ன தெரியுமா? அம்மையார் உருவாக்கிய கட்சி இன்றைக்கு சாதி தலைமையிலே கொங்கு கவுண்டர் என்றும் கள்ளர் என்றும் முத்துராசா என்றும் அதிமுக என்கிற பழனிசாமி தலைமையில் இருக்கிற கட்சி சாதியின் பெயரால் இன்றைக்கு பிளவுபட்டு கிடக்கிறது. அவர்களால் அரசியல் படுத்த முடியுமா? முடியாது. சாதி கட்சிகள் சாதித்தது என்ன? ஆனால் எங்கள் தலைமை சாதியற்ற தலைமை, எங்கள் தலைமை திராவிட தமிழினத்தை மீட்க வந்த தலைமை, எல்லோருக்கும் எல்லாம் என்று தமிழ்நாடு கடந்து இந்திய ஒன்றியம் முழுவதும் நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுக்கு பிறகு ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் இந்திய கூட்டணி நமது கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலினின் திட்டம், அவர் உருவாக்கிய அந்த இந்திய கூட்டணி வெற்றி பெறும். மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். வேரோடு வேரடி மண்ணோடும் குழி தோண்டி பாரதிய ஜனதா என்கிற சனாதான காவி பயங்கரவாத கூட்டத்தை புதைப்போம். அது வடலூரில் சூளுரைப்போம். இது அண்ணன் எம் ஆர் காயின் கோட்டை. எவன் ஓட்டை போட நினைத்தாலும் சாட்டை சுயலும். தேர்தலில் வெல்வோம், திட்டங்களை சொல்லுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.